Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஏற்கனவே போன வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா? வீடியோவுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிளவுஸ் கட்டிங் பழகுவதில் வெறித்தனமாக இருப்பவர்களுக்கு 5 டிப்ஸ், எளிதாக பிளவுஸ் கட்டிங் பழகலாம் அப்படிங்கிற தலைப்பில் வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா? அந்த வீடியோவுடைய கண்டினியூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பேக் சைடு வந்து நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுத்து மார்க் பண்ணணுங்கிறத ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்த கட்டமாக ஃப்ரண்ட் சைடும் கைப்பகுதி எப்படி கட் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஸ்டிச்சிங் பண்ணி பழகிறதுல உங்களுக்கு ஆர்வமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்காகவே வந்து மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற ஒரு கிளை சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். பேசிக்காக ஸ்டிச்சிங் நீங்கள் கற்றுக்கிறக்கு ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனல் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோங்கிற சேனலில் வந்து இப்போ வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். பேசிக்லேருந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே மார்க் பண்ண அளவுகளை வந்து எப்படி கட் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மேலே கீழே இருக்கிற கிளாத் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து கட் பண்ணுறக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். சில தோழிகள் வந்து இந்த வீடியோவில் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, ஆம்கோலுடைய சுற்றளவுக்கு 1/4 இன்ச் நம்ம சேர்த்தணும் அப்படின்னா மொத்தம் வந்து 9.25 இன்ச் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த 1/4 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணினதுக்கு பிறகு தான் நம்ம அந்த மார்க்கிங்கை சேர்க்காம தான் ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து 9 இன்ச்சு நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு கழுத்து பகுதி வந்து கட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து துணி வந்து இழுக்காம நமக்கு கட் பண்ணுறதுக்கு சேஃப் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் வந்து ஷோல்டர் பகுதியை ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கழுத்து பகுதியை நம்ம வளைச்சி கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த கட்டிங் முடிச்சதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைடு கட்டிங்க்கு வந்து மார்க்கிங் இந்த மாதிரி பண்ணணும். அப்போ தான் நமக்கு அந்த அளவுகள் தெரியும், சுற்றளவுடைய அளவு. இப்போ மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரெண்டு சைடில் நமக்கு ஒரே மாதிரி அளவுகள் தெரியறதுக்காக நம்ம இந்த மார்க்கிங்கும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மார்க்கிங் பண்ணி முடித்து எடுத்ததுக்கு பிறகு இப்போ இந்த மாதிரி தான் நம்ம வந்து கிளாத்தை போட்டு இந்த இடத்துல நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா? இந்த சைடில் இந்த மாதிரி ஃபினிஷிங்காக வர்ற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்த வந்து இப்படி மடிச்சுக்கலாம்.
இப்போ ரெட்டையாக இருக்கிற கிளாத்தை வந்து நாலாக நான் மடிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம மடிக்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு உடைய ஸ்பேஸ் தெரியுது இல்லைங்களா? இந்த ஸ்பேஸ் தான் நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு சைடு கட் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும். இந்த மாதிரி நம்ம வந்து சும்மா மடித்து போட்டதுக்கு பிறகு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அளவு பார்க்கணும். இப்போ இந்த அளவுகள் வந்து நம்ம பேக் சைடுக்கு மார்க் பண்ண சார்ட்டு இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம இந்த கைப்பகுதியை தான் மார்க் பண்ண போகிறோம். கைப்பகுதியுடைய நீளம் வந்து 7 இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியுடைய சுற்றளவு மொத்தம் வந்து 18 இன்ச்சு. ரெண்டால் டிவைட் பண்ணோன்னா ஒரு சைடு வந்து 9 இன்ச்சு வரும். இந்த 9 இன்ச்சை தான் நம்ம வந்து இப்போது இந்த சுற்றளவில் நம்ம மார்க் பண்ணுவோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து 2 இன்ச்சு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சுக்கு நம்ம விட்டுருக்கோம் இல்லைங்களா? இதோட சேர்க்கும்போது நமக்கு வந்து மொத்தம் 11 இன்ச்சு. இந்த மாதிரி சும்மா கிராஸாக நீங்கள் வச்சு பார்த்தீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு 11 இன்ச் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றளவு வந்து அப்போ நமக்கு போதும். இந்த மாதிரி பார்த்து தான் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த மாதிரி ரெட்டையாக கிளாத்தை மடித்து வைக்கணும். இப்போது கைப்பகுதியுடைய நீளம் வந்து பார்த்திங்கன்னா மொத்த நீளம் வந்து 7 இன்ச் இருக்குது. அதில் வந்து இந்த 1 இன்ச்சு மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்ம மார்க் பண்ணணும். இது ஃபினிஷிங்கான இடமா இருக்கிறதுனால நம்ம வந்து 1/2 இன்ச்சுக்கு கிளாத் விட்டால் போதும். நீங்கள் வந்து பிசுறு வர்ற மாதிரி இடத்துல மடித்து கட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ண வேண்டியது வரும். இது வந்து சைனிங்காக இருக்கனால நமக்கு ஒரே ஒரு மடி மட்டும் மடித்து எம்மிங் பண்ணுறதுனால நமக்கு 1/2 இன்ச் வந்து எம்மிங் பண்ணுறதுக்காக கிளாத் இருந்தால் போதும். இந்த 1/2 இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த 1/2 இன்ச்சிலேருந்து தான் கையுடைய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து 7 இன்ச்சு. அப்போ இந்த 7 இன்ச்சு கூட ஒரு 1/4 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி 7.25 இன்ச்சுக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்க்கு வந்து 1/4 இன்ச் நம்ம சேர்க்காதனால நம்ம கிளாத்தில் மார்க் பண்ணும்போது 7.25 இன்ச்சாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு 1/4 இன்ச் வேணும் இல்லைங்களா? கேப் ஹைட் இருக்கு இல்லைங்களா? கேப் ஹைட் வந்து 3.5 இன்ச் இருக்கு இல்லைங்களா? இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்கோட சேர்த்து தான் நம்ம வந்து கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து 3.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ 3.5 இன்ச்சுக்கு கேப் ஹைட்டு மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த அதாவது கேப் ஹைட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளைவு கொடுக்குற இடம். இந்த கேப் ஹைட்டுக்கு நேராக நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து வளைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மார்க்கிங் பண்ணினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் ஹைட்டுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டிருக்கு இல்லைங்களா, இந்த இடம் வந்து நமக்கு 8 இன்ச்சுக்கு மார்க் பண்ணும். அப்போ தான் நம்ம வளைவு கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து கரெக்டாக 9 இன்ச்சுக்கு நமக்கு வரும். இப்போ இந்த கேப் ஹைட்லேருந்து இந்த நீளம் வந்து 8 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
கேப் ஹைட் இங்கே நீளம் வரைஞ்சிருக்கு இல்லைங்களா, இந்த நீளத்தை வந்து 8 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணினதுக்கு பிறகு 8 இன்ச்சில் இருந்து தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்காக ஒரு 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். இப்போது இது வந்து உள் துணிக்காக டக்குக்காக நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கையுடைய சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 13 இன்ச்சு. நம்ம நாலாக கிளாத் மடித்து வச்சுருக்கிறதுனால ஒரு சைடில் வந்து நம்ம 6.5 இன்ச்சுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணால் சரியான அளவாக இருக்கும். இப்போ இந்த முன் பக்கத்தில் வந்து கரெக்டாக சரியான அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா 6.5 இன்ச்சு. இந்த சரியான அளவுல இருந்து 2 இன்ச்சு உள் தையலுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணணும். இதை வந்து கொஞ்சம் கிராஸாக கோடு கொடுத்துட்டோம் அப்படின்னா மடித்து ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இது வந்து சரியான அளவு. இது வந்து எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்காக 2 இன்ச்சு நம்ம வந்து துணி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த வளைவை வந்து கொடுக்கறதுக்கு பிகினர்ஸ்க்கு வந்து ஈஸியாக ஒரு ஐடியா சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டதுக்கு பிறகு இந்த 8 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, இந்த 8 இன்ச்சுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டதுக்கு பிறகு இந்த 3.5 இன்ச் இருக்கு இல்லைங்களா, இந்த 3.5 இன்ச்சை சரி பாதியாக நீங்கள் வந்து இந்த மாதிரி டேப்பில் மடித்து வச்சிங்க அப்படின்னா சென்டர் பகுதி வரும். அதே மாதிரி இந்த கீழ் சைடும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3.5 இன்ச்சை சரி பாதியாக மடித்து வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணினதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ இந்த நீளம் இருக்கு இல்லைங்களா 8 இன்ச்சு, இந்த 8 இன்ச்சை வந்து சரிபாதியாக 4 இன்ச்சுக்கு நம்ம வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து நீங்கள் வந்து கேப் ஹைட்டுக்கு வளைக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான வளைவில் நமக்கு வந்து கையுடைய வளைவு இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு சுருக்கமோ இழுத்து பிடிக்கிற பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டான அளவில் இருக்கும். இதுதான் வந்து மையப்புள்ளி. நம்ம வந்து இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம கேப் ஹைட்டுக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துக்கு வந்து நம்ம வளைக்கணும். பிகினர்ஸ்கிட்ட கண்டிப்பாக இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஆம்கோல் ஸ்கேல் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இந்த வளைவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல 1 இன்ச்சுக்கு மேலே தான் நமக்கு வந்து வளைக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப இந்த மாதிரி கிராஸாக வந்து ரொம்ப இந்த இடத்துல பட்டையாக வரக்கூடாது. ஒரு 1 இன்ச்சிலேருந்து 1.5 இன்ச் அளவுக்கு நமக்கு வந்து இந்த இடத்துல இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த சென்டர் புள்ளியில் வந்து நமக்கு மார்க் ஆகணும். இந்த மாதிரி ஒரு வளைவு கொடுத்ததுக்கு பிறகு இந்த ஆம்கோல் ஸ்கேலை அப்படியே நம்ம திருப்பிக்கலாம். திருப்பி இந்த சுற்றளவு வர இடத்துக்கும் இந்த நம்ம வந்து மையப்புள்ளி மார்க் பண்ணியிருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துக்கும் வந்து கரெக்டான அளவில் இப்படி ஒரு மார்க்கிங் கொடுத்துடலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான வளைவு. இப்போ நம்ம வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன் பக்கத்துக்கு ஆம் பகுதி வருது இல்லைங்களா, அந்த இடத்துக்கு வந்து நம்ம வளைச்சாச்சு. இப்போ பேக் சைடுக்கு வந்து ஆம் பகுதி வளைக்கிறதுக்காக இந்த மார்க் பண்ண இடத்துலேருந்து வெளி சைடாக ஒரு 1/2 இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணணும். இந்த 1/2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த இடம் நம்ம வந்து டச் பண்ணோம் இல்லைங்களா, 1 இன்ச் 1.5 இன்ச் கேப்பில் இந்த இடத்துல இருந்து நமக்கு ஆம்கோல் ஸ்கேல் இந்த மாதிரி டச் ஆகிற மாதிரி நம்ம வச்சுக்கணும்.
இந்த மாதிரி வச்சுட்டு ஆம்கோல் ஸ்கேலை அப்படியே நீங்கள் திருப்பிக்கிங்க. திருப்பி இந்த மாதிரி நம்ம வந்து இந்த வளைக்கும் போது இந்த கோட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அப்போ என்ன பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து இந்த அக்குள் பகுதியில் வந்து நமக்கு இழுத்து பிடிக்கிற பிரச்சனை வந்துடும். அதனால் இந்த கோட்டுக்குள்ளேயே நம்மளுடைய மார்க்கிங்கை வந்து நம்ம முடிச்சுக்கணும். இப்போ வந்து பேக் சைடுக்கு வந்து நமக்கு ஆம் பகுதி வந்து இந்த மாதிரி தான். இப்போ பேக் சைடுக்குன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு வந்து 2.5 இன்ச் அளவுக்கு வந்து வெளி சைடு கரெக்டாக நமக்கு வந்திருக்கும். இதே வந்து முன் பக்கத்துக்கு ஆம் பகுதி வளைக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 1.5 இன்ச்சுக்கு நமக்கு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து வளைச்சி கட் பண்ணீங்க அப்படின்னா தான் ஸ்டிச் பண்ணி நம்ம போடும்போது சுருக்கமே இல்லாமல் கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ நம்ம மார்க் பண்ணின கைப்பகுதியை கட் பண்ணி தனியாக எடுத்துடலாம். இந்த கைப்பகுதியை நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு தான் சென்டர் பக்கத்துக்கு அடையாளப்படுத்திட்டு அதே மாதிரி நம்ம மடித்து எம்மிங் பண்ணுற அளவுக்கும் ஒரு கட்டிங் பண்ணி விட்டுட்டு இப்படி ரெட்டையாக நம்ம வந்து கைப்பகுதியை பிரித்து வச்சுட்டு தான் முன்பகுதிக்கு நம்ம வந்து இந்த வளைவுக்காக கட் பண்ணி தனியாக எடுக்கணும். இந்த மாதிரி முன்பகுதியுடைய வளைவை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இங்கே மையப்புள்ளி மார்க் பண்ண இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து முன்பக்கத்துக்காக அடையாளப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த கைப்பகுதியை வந்து மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததான் முன்பகுதியை வந்து நம்ம கட் பண்ணலாம். இப்போ பேக் சைடுடைய அளவை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து மார்க் பண்ணணும். இதில் வந்து ஃபஸ்ட்டாக நம்ம வந்து கிளாத் மிச்சம் பண்ணுறதுக்கு இந்த பேக் சைடுடைய அளவை வச்சு தான் ஃப்ரண்ட் சைடுடைய நீளத்தை வந்து எடுக்கணும். நமக்கு வந்து கிளாத் வந்து எந்த மாதிரி நமக்கு வந்து கிளாத் போடுறதுக்கு கரெக்டாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் வந்து கிளாத்தை வச்சு வச்சு பார்த்துட்டு திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். இந்த இடம் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கிறனால இந்த இடத்த தான் நான் வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு மார்க் பண்ண போகிறேன். இப்போ ப்ளவுஸுக்கு வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடுக்கு மார்க் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட்டுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, இந்த அளவு தான் நமக்கு கிளாத்து வந்து பத்துறதுக்கு சரியாக இருக்காங்கிறத நம்ம வந்து மார்க் பண்ணணும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து 15 இன்ச்சுக்கு நம்ம வைக்கணும் இல்லைங்களா. இந்த 15 இன்ச்சு உயரம் வந்து இந்த பேக் சைடு கிளாத்துக்கு வந்து ஷோல்டர்லேருந்து இந்த பாருங்க 15 இன்ச் வந்து இந்த இடத்துல வருது. கரெக்டாக நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுற இடம் வரைக்கும் நமக்கு வருது இல்லைங்களா. அப்போது இந்த இடத்துல இருந்து ஷோல்டருடைய உயரம் வரைக்கும் தான் நமக்கு வந்து கிளாத் வந்து இப்போது நமக்கு தேவைப்படுது. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து கிராஸாக வச்சோம் அப்படின்னா இந்த சைடுடைய அளவு நமக்கு கரெக்டாக வருதாங்கிறத அடுத்தது பார்க்கணும். இந்த இடுப்புடைய சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து 6 இன்ச் இருக்கணும் இந்த ஃப்ரண்ட் சைடுடைய அளவுக்கு. இப்போ இந்த இடுப்பு சைடில் வந்து 6 இன்ச்சுக்கு கிளாத் இருக்காங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும். இப்போ 6 இன்ச்சு இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் நமக்கு 6 இன்ச் வருது. அப்போ இந்த இடம் வரைக்குமே நம்ம வந்து கிளாத் வந்து இந்த நீளம் வந்து கரெக்டாக நமக்கு 15 இன்ச் இருக்கணும். சைடுடைய நீளம் வந்து நமக்கு கரெக்டாக இந்த கேப் வந்து 6 இன்ச்சுக்கு இருக்கணும். இந்த மாதிரி கிளாத்தை வந்து நம்ம இப்படித்தான் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும். இப்போ வந்து இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியான அளவு நமக்கு 6 இன்ச் இருக்குது. இப்போ வந்து சரியான ஆம் பகுதி வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். சரியான ஆம் பகுதி வரைஞ்சிட்டு ஸ்டிச்சிங்காக 2 இன்ச் இருக்கிற இடத்த நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டருடைய இடத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். முன் கழுத்து வர இடத்துல சும்மா மார்க்கிங் மட்டும் பண்ணிக்கலாம். இந்த முதுகு பக்கம் வர இடத்தையும் நம்ம வந்து சும்மா ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பேக் சைடுடைய கிளாத் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் இப்படி மார்க் பண்ணுற சமயம் நேராக வச்சு மார்க் பண்ணிங்கன்னா அது வந்து நேர் கட்டிங், கிராஸாக போட்டு மார்க் பண்ணிங்கன்னா அது வந்து கிராஸ் கட்டிங். இந்த மார்க்கிங் மட்டும் நமக்கு ஃப்ரண்ட் சைடுக்கு போதுமானதாக இருக்கும். முன்கழுத்துடைய அகலம் வந்து 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணும். முன்கழுத்துடைய நீளம் வந்து 7 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா? அப்போ வந்து இந்த நீளம் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு இப்போ முன்பகுதியுடைய கழுத்துடைய நீளம் வந்து கரெக்டாக 7 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ 7 இன்ச்சுக்கு நம்ம இப்படி ஒரு மார்க்கிங் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த அகலம் வந்து 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும் இல்லைங்களா? 2.5 இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இந்த 2.5 இன்ச்சை வந்து ஸ்ட்ரைட்டான கோடு வந்து நம்ம இப்படி போட்டுக்கலாம். முன் ஆம் பகுதி வந்து சுற்றளவு வருது இல்லைங்களா? அந்த இடத்துல வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு நம்ம வந்து வளைவு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப மேலேருந்து இந்த வளைவு நம்ம எடுக்க வேண்டாம். இந்த அக்குள் பகுதியில் மட்டும் நமக்கு இந்த 1/2 இன்ச்சுக்கு நம்ம வளைவு கொடுத்தா போதும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த அக்குள் பகுதியில் மட்டும் கிளாத் வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பர்டிகுலராக இது ஒரு 2.5 இன்ச்சுக்குள்ளே தான் இந்த வளைவு இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம வளைவு கொடுத்தா போதும். இது வந்து ஏற்கனவே நம்ம ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஸ்டிச்சிங்க்கு நம்ம வந்து கிளாத் இட்டுருக்கோம் இல்லைங்களா? இந்த 7 இன்ச் இருக்கிற அளவை நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் தான் முன் கழுத்து வந்து யூ கழுத்து வேணுமா, ரவுண்டு கழுத்து வேணுமா, வி கழுத்து வேணுமா அப்படிங்கிறத நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறோம். கழுத்து வந்து ரொம்ப அகலமாக கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து கிராஸ் கொடுக்கணும். இப்போ நான் எடுத்திருக்கிற முன் கழுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரவுண்டு கழுத்து தான். ரவுண்டு கழுத்து அப்படிங்கும்போது இந்த 7 இன்ச்சில் சரிபாதியான அளவுக்கு இப்படி ஒரு மார்க்கிங் கொடுத்துட்டு இந்த மார்க்கிங்லேருந்து உள் சைடாக ஒரு 1/2 இன்ச் வந்து நம்ம இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்படி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ரவுண்டு ஷேப் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கழுத்து நல்லா வட்டமான அமைப்பில் நமக்கு வந்து வரும். இங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இந்த கார்னரில் முடிச்சிடணும். இந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி வளைவு கொடுத்ததுக்கு பிறகு நம்ம இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு, ஒரு 2 பாயிண்ட் அல்லது 1/4 இன்ச் அளவுக்கு இந்த ரவுண்டு ஷேப் வந்து இப்படி வளைச்சிடலாம்.
இது வந்து கையில் வளைக்கிறதுக்கு வரல அப்படின்னா நம்ம வந்து ஆம்கோல் ஸ்கேலை வச்சு கூட இந்த வளைவை வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ இங்கே ரவுண்டு கழுத்து கொடுக்கறதுனால நான் வந்து என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, இந்த நேராக இருக்கிற இடத்த வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு கிராஸ் கொடுக்குறேன். இங்கே ஆஃப் இன்ச்சு கழுத்து உள்ளே தள்ளி வைக்கிறதுனால நான் வந்து இந்த முன்பக்கத்துக்கு ஊக்கு போடுற இடம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விரிஞ்சிட்டு போகும். அதனால் இந்த ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு கிராஸ் கொடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து இந்த முன்பக்க ஊக்குப்பட்டிக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு 2 இன்ச் அளவுக்கு கிராஸாக நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த இடத்த எந்த அளவுக்கு உள்ளே கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு இந்த முன்னாடி ஊக்கு போகிற இடத்த 1 இன்ச், 1/4 இன்ச், ஆஃப் இன்ச்சுங்கிற மாதிரி கம்மி பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த இடம் லூஸ் அடிக்காது, இந்த சுற்றளவும் நமக்கு லூஸ் அடிக்காது, கழுத்துடைய சுற்றளவும் நமக்கு வந்து ஷோல்டர் பக்கத்துக்கு விட்டு கொடுக்காம சரியான இடத்துல நமக்கு வந்து ஃபிட்டாக இருக்கும். இப்போ இந்த மார்க்கிங் பண்ணினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன் பட்டி உடைய உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முன் கழுத்துல இருந்து இடுப்பு பட்டி ஜாயிண்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 5 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இந்த 5 இன்ச்சை தான் இந்த கிராஸ் நான் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி 5 இன்ச்சுக்கு நமக்கு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். அடுத்ததாக வந்து ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரம் வந்து 15 இன்ச் இருக்காங்கிறத நம்ம பார்த்துட்டு 15 இன்ச் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நமக்கு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து 3.5 இன்ச் நமக்கு வருது. இந்த 3.5 இன்ச் வந்து நமக்கு இப்படி தான் கிராஸாக வரணும். 3.5 இன்ச் வந்து இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு இப்போ பாடி சுற்றளவு வந்து 40 இன்ச் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக 1.5 இன்ச்லேருந்து 1.75 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து கொடுக்கணும். நம்ம மார்க் பண்ணுற 1.75 இன்ச்சுக்கும் கரெக்டான டிஸ்டன்ஸ் இருக்காங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு 1.75 இன்ச்சுக்கு டிஸ்டன்ஸ் வந்து வருது. இப்போ இந்த சென்டர் டாட்ல இருந்து இந்த மாதிரி அடுத்த டாட்டும் வந்து 1.75 இன்ச்சுக்கு நம்ம வந்து இப்படி மார்க் பண்ணோம். நமக்கு இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து கரெக்டாக 15 இன்ச் இருக்கணும். அங்கிருந்து நம்ம கிராஸ் வந்து அடுத்ததாக இடுப்புடைய நீளம் வந்து 6 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த 6 இன்ச்சுக்கு கரெக்டாக இருக்காங்கிறத நம்ம வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த டாட்ல இருந்து இந்த நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 7 இன்ச்லேருந்து 7.5 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து கொடுக்கணும். 7.5 இன்ச் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சைடு ஸ்டிச்சிங்க்கும் கிளாத் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மூணாவது டாட் நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து நம்ம கரெக்டாக 6 இன்ச் வர்ற இடத்துக்கு ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஒரு 7.5 இன்ச்சுக்கு இந்த நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ பேப்பரில் மார்க் பண்ணதுக்கும் கிளாத்தில் மார்க் பண்ணுறதும் இதுதான் வித்தியாசம். இந்த அளவுகளையெல்லாம் வந்து கரெக்டாக நம்ம கவனிக்கணும். இந்த 7.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணினதுக்கு பிறகு 6 இன்ச்லேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம இந்த 7.5 இன்ச்சு நீளத்துக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த சென்டர் டாட்டுடைய வளைவை வந்து இந்த மாதிரி கொடுக்கணும். இப்போ இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம இப்படி தான் கட் பண்ணணும். இப்போது சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ 40 இன்ச்சு சைஸுக்கு இந்த நீளம் வந்து 15 இன்ச் வர்றதுனால நான் வந்து சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்க்கு 1/4 இன்ச்சு சேர்த்தி நான் வந்து ஒரு 3.5 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இந்த 3.5 இன்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய சென்டர் இடத்துக்கு நேராக இருக்காங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும். ஷோல்டருடைய சென்டர் இடத்துக்கு நேராக இருந்தால் தான் நமக்கு வந்து கப்பு பாயிண்ட் வந்து சரியாக இருக்கும். இப்போ வந்து சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம இப்படி மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த சென்டர் டாட் இடத்துலேருந்து 40 இன்ச் சைஸ் அப்படிங்கிறதுனால நான் வந்து 2 இன்ச் கேப் தர்றேன் கப்புடைய டாட்டுக்கு. இப்போ அந்த ஆம் பகுதியிலேருந்து வர்ற இடத்துக்கு நேராக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 இன்ச் கேப்பு நான் வந்து இந்த 3 டாட்டுக்கு இடைவெளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 2 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துலேருந்து தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது 1/4 இன்ச்சுக்கு பூக்குப்பட்டியில் ஸ்டிச் பண்ணணும். ஆம் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 1/4 இன்ச்சுக்கு இப்படி கிராஸ் வர்ற மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ முன்பாகத்தை வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இந்த சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இந்த சுற்றளவு வர இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே 1/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு போகிறதுனால ஃப்ரண்ட் சைடுக்கும் பேக் சைடுக்கும் வந்து ஏற்றத்தாழ்வுகள் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து இந்த கடைசி இடத்துல 1/4 இன்ச்சுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இப்படி நம்ம மார்க் பண்ணி இந்த 7.5 இன்ச்சோட சேர்த்து விட்டுறலாம். அப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது முன் பக்கம் வர்ற சுற்றளவுக்கும் பேக் சைடு வர சுற்றளவுக்கும் நமக்கு சரியான அளவில் இருக்கும். இப்போ வந்து ஃப்ரண்ட் சைடுடைய மார்க்கிங் வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி முன் பக்கத்தை வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு ரெண்டு சைடுலேயும் நம்ம வந்து ஒரே பக்கத்தில் தான் ரெண்டு முன் பக்கத்துக்கு ஒரே மாதிரி டாட் பிடிக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த ரெண்டு கிளாத் ஒட்டுக்கா இருக்கும்போதே டாட் எந்தெந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இது மாதிரி ஒட்டுக்கா வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ முன் பக்கத்தை நம்ம கட் பண்ணினதுக்கு பிறகு பட்டி பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து கிளாத் வந்து இந்த இடத்துல வந்து அதிகமாக இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்த வந்து நம்ம பட்டி பீஸுக்கு சூஸ் பண்ணிக்கலாம். முன்பட்டியுடைய உயரம் வந்து நமக்கு மொத்தம் வந்து 4.5 இன்ச் வேணும். சென்டரில் வந்து 2 இன்ச் வேணும். இது வந்து ஸ்டிச்சிங்கோட 2.5 இன்ச்சுக்காக நம்ம எடுத்துக்கலாம். பேக் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச்சுக்கு பட்டியுடைய உயரத்தை நம்ம மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் சைடுடைய உயரத்தை வந்து எடுத்துக்கலாம். மொத்தம் வந்து நமக்கு 4.5 இன்ச்சுக்கு முன்பக்கத்துடைய பட்டி உயரம் வந்து வேணும். 4.5 இன்ச்சுக்கு இந்த மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த சைடு வந்து இந்த கிராஸ் வந்து 3.5 இன்ச் கொடுத்துருந்தது இல்லைங்களா? இந்த 3.5 இன்ச் வர்ற இடத்துல தான் நம்ம வந்து ஸ்டிச்சிங்க்காக ஒரு 2.5 இன்ச்சை இந்த இடத்துல அகலம் பண்ணணும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி கிராஸாக நீங்கள் 3.5 இன்ச் வச்சிங்கன்னா 3.5 இன்ச் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு இந்த உயரம் வந்து நமக்கு கரெக்டாக 2.5 இன்ச்சுக்கு இருக்கணும். 2.5 இன்ச் எங்கே வருதோ அந்த இடத்த நம்ம இப்படி மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து பட்டியுடைய சேஃப் வந்து நம்ம கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டியுடைய இடுப்பு சைடில் வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச் மொத்தம் நமக்கு வேணும். இந்த 4 இன்ச் மார்க் பண்ணுறதுக்கு முன்னே தான் நமக்கு வந்து இந்த அகலம் வந்து எத்தனை இன்ச்சுங்கிறது தெரியணும் இல்லைங்களா? இந்த அகலத்தை வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முன் பக்கத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன் பக்கத்தில் இந்த அளவு வந்து 3.5 இன்ச் வருது இல்லைங்களா? இந்த 3.5 இன்ச்சிலேருந்து இந்த டாட்டை நம்ம ஸ்டிச் பண்ணிடுவோம் இல்லைங்களா? இந்த டாட்ல இருந்து திரும்பவும் எத்தனை இன்ச்சுன்னு பார்த்தா கரெக்டாக 11 இன்ச்சு பட்டியுடைய நீளம் வந்து நமக்கு மொத்தம் வேணும். அப்போது 11 இன்ச்சுக்கு பட்டியுடைய நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த பட்டியுடைய இடுப்பு சைடில் வந்து 4 இன்ச் மார்க் பண்ணோம் இல்லைங்களா? இந்த உயரம் வந்து நம்ம 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து இங்கிருந்து அப்படியே கிராஸாக இந்த பட்டியுடைய சரிவு வந்து நமக்கு இந்த மாதிரி தான் வரணும். இப்போ இதுதான் சரியான அளவில் நம்ம வந்து பட்டியை வந்து இந்த மாதிரி தான் மார்க் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணணும். இப்போ வந்து சரியான அளவில் மார்க் பண்ண பட்டியுடைய முன் பக்கத்துக்கு அடையாளப்படுத்துறதுக்காக நம்ம வந்து இப்படி மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா பேக் சைடு 4 இன்ச்சு, ஃப்ரண்ட் சைடு 4.5 inch வருது இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பண்ணினதுக்கு பிறகு பட்டி கிளாத் வந்து 2 கிளாத்தாக நம்ம வந்து எப்போவுமே வச்சு ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா? இப்போ 2 கிளாத் வர்றதுக்காக இது வந்து சரியான அளவு. இந்த சரியான அளவு மார்க் பண்ணுறதுக்கு முன்னதாக வெளிப்பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஒரு 1/2 இன்ச் வந்து நமக்கு மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக வேணும் இல்லைங்களா? இதே பிசுறு மாதிரி இருக்கிற இடமா இருந்தால் நீங்கள் வந்து 1 இன்ச்சு கூட நல்லா மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து மார்க் பண்ணலாம். எனக்கு சைனிங்கான இடங்கிறதுனால நான் வந்து ஒரு 1/2 இன்ச் உயரத்தை நான் மார்க் பண்ணுறேன். இந்த 1/2 இன்ச் உயரம் நம்ம வந்து எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல பட்டியுடைய உயரத்தை நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா கீழ் பக்கத்தில் கிளாத் கரெக்டாக இருக்குது. மேல் சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு 1.25 இன்ச்சுக்கு அளவுக்கு எனக்கு கிளாத் வந்து பத்தலை. இது ஸ்டிச் பண்ணும்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த அளவுக்கு கிளாத் வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு ஜாயிண்ட் கிளாத் வந்து ஸ்டிச் பண்ணோம். இது ஸ்டிச் பண்ணும்போது சொல்லி கொடுக்குறேன். இப்போதைக்கு நம்ம வந்து பட்டியுடைய அளவுக்கு கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி முன் பக்கத்துக்கு அடையாளப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்மளுடைய 2x2 கிளாத்துடைய கட்டிங் முழுவதுமே நமக்கு வந்து முடிஞ்சது. இது வந்து பேக் சைடு கிளாத்து. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட் சைடுடைய கிளாத்து பார்த்திங்கன்னா இது வந்து கைப்பகுதியுடைய கிளாத்து. அடுத்ததாக வந்து இது வந்து பட்டி பீஸு. நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு நீட்டாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி கிளாத்தை அடுக்கி இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டோன்னா துணி வந்து கசகசன்னு நமக்கு வந்து ஆகாமல் நீட்டாக இருக்கும் ஸ்டிச் பண்ணும்போது. இதுக்கு மேல் பக்கத்தில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரான கிளாத்தையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கசகசன்னு சுருட்டாமல் கிளாத்து ஒன்று மேலே ஒன்று இருக்கிற மாதிரி நம்ம வந்து அடுக்கின மாதிரி தான் கிளாத்தை போடணும். அப்போ வந்து ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அயன் பண்ணாமையே ஸ்டிச் பண்ணுறது அவ்வளோ நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீளமாக வர கிளாத்தை தான் கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே பீஸ் கிளாத்தையெல்லாம் வந்து நம்ம இப்படி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சதுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா பிசுறு கிளாத்தையெல்லாம் வந்து உள் பக்கமாக நம்ம வந்து மடித்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மடித்து வச்சுருக்கிற கிளாத்தை சென்டர் பக்கமாக நம்ம வச்சுட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து கட்டிங் அளவெடுத்த கிளாத் அப்படிங்கிறனால இப்படியே வச்சுக்கலாம். இதே வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னாலும் நம்ம இந்த மாதிரி தான் மடித்து அளவு ப்ளவுஸை வந்து இதுக்கு மேலே ரோல் பண்ணி இது எந்த கஸ்டமரோடைய இது அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி நீட்டாக ரேக்கில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நீட்டாக எடுத்துக்கலாம். இந்த பழக்கத்தையும் நீங்கள் வந்து ரெகுலராக கொண்டு வந்துருங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.